வேலவன் ஸ்டோர் செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கும். ஆடி ஆஃபரிங் இருக்கு. குட்டீஸோட டி ஷர்ட் 499க்கு 3, லேடிஸ்க்கு டி ஷர்ட் 499க்கு 3, தென் பலாசோ செட் ஃபார் குட்டீஸுக்கு 499க்கு 4.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நன்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேஜில் இருக்க ரெண்டு பேருக்கு I am so grateful. First Dream Warrior Pictures S R Prabhu sir and S R Prakash Babu sir. ஏன்னா இந்த ஃபிலிம் அவங்க எனக்கு கொடுக்கும்போது நான் வந்து ரொம்ப புதுசு, நான் எதுவுமே பண்ணல, நாங்கள் இண்டிபெண்ட்டாக பண்ண அந்த ஃபிலிம் மட்டும்தான் ரிலீஸ் ஆயிருந்தது. ஆனால் அந்த டைமில் லைக் நம்ம எதுவுமே தெரியாமல், நம்ம எதுவுமே பண்ணாமல் அந்த டைமில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிராண்ட் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு பேனரில் படம் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். Thank you so much sir. And second Kamalakannan sir. I feel like நான் இந்த ஸ்டேஜில் நான் நிற்கிறேன், cinema வில் நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கு one of the main reason Kamalakannan sir. ஏன்னா எங்களோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் காதல் கண் கட்டுதேன்னு ஒரு இண்டிபெண்ட்டாக ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்து பண்ண ஃபிலிமை அவர் ரெகக்னைஸ் பண்ணி அவர் தான் ரிலீஸ் பண்ணார். ஸோ இல்லைன்னா நாங்கள் இங்கே வந்திருக்கவே முடியாது. And thank you for this opportunity sir. வட்டமும் எனக்கு ரொம்ப special. Thank you so much. And team like Andrea ma'am, <laughs> எல்லாரும் சொன்ன மாதிரி big fan of you. And உங்கள் சாங், உங்கள் வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். sibiraj அவங்கள பற்றி சொல்லணுன்னா நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஏன்னா லைக் அவரு கோயம்புத்தூர், நாங்களும் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்லேயே ஷூட் பண்ணோம். நிறையா வந்துட்டு ஜாலியாக லைக் ஊர் பற்றி பேசிகிட்டு இருப்போம், தோட்டத்தை பற்றி பேசிட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணோம். Thank you so much Sibiraj sir. And team Nivas, இப்போ தான் நான் உங்களை ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். பட் ரொம்ப சூப்பராக இருந்தது ட்ரெய்லரில் உங்களோட background. And thank you for the lovely song and whole team எல்லாத்துக்குமே thank you. And first OTT film இது. Thank you so much Disney Plus Hotstar. எல்லாருமே பார்த்துட்டு உங்கள் ரிவ்யூஸ் கொடுங்க. Thank you so much.
கரண்டி, என்ன கரண்டி ஆம்லெட், ஆமா, கலக்கி, அதேதான், கீமா வடை கலக்கி எல்லாம் 2 மணி காலையில உட்காந்து அங்க அங்க அங்கன்னு சாப்பிட்டு ரோட் சைடில், ஆமாம், அதெல்லாம். So had some really good times shooting this movie, and I'm glad that it's finally getting released. So hope you all watch it and enjoy the film. And if I missed anybody, I'm sorry.
First of all, Kamalakannan sir, thank you for the opportunity. Nivas, thanks for putting me in touch with him. So actually நான் ஏற்கனவே cinema டைரக்டர், ஆக்சுவலி படம் எடுத்திருக்கேன், எழுத்தாளர் கூட. ஸோ உங்களுக்கு நிறைய அறிமுகம் இருந்திருக்காது. ஸோ இந்த படத்தில் வந்து எனக்கு ரெண்டு பாடல் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து அது எனக்கு என்ன சூப்பர் என்ன புக் எண்ட் மாதிரி, இந்த படத்தோட ஸ்டார்டிங்கில் வர ஒரு பாட்டும் படத்தோட towards the end of the movie வர்றதுக்கும். ஸோ ஒரு நல்லா ரைட்டிங்க்கு ஒரு செம ஸ்கோப் கொடுத்துருக்கு Nivas. Thank you very much. Director sir, ரொம்ப thanks. Actually 2 நாள் நான் டேரக்டர் சார் நான் மீட் பண்ணி ரொம்ப வருஷம் ஆகுது. ஸோ ஆக்சுவலி ஒரு சின்ன கருத்து வேறுபாடு கூட எங்களுக்கு சின்ன கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருந்துச்சுன்னு அவர் நினச்சிட்டாரு. ஸோ அதெல்லாம் இல்லை சார், அது வெறும் தத்துவ ரீதியாக மட்டுமே எழுதப்பட்ட லைன்ஸ் அந்த லாஸ்ட் கிளைமேக்ஸ் சாங்கில். ஸோ Thanks for the opportunity. அதுக்கு மேலே பேச என்ன பேச தெரில, திடீர்னு முன்னாடி இப்படி இழுத்து விட்டாங்க. Thank you very much. I am very very happy to be associated with film starring all of you people, and sir, thank you very much. We'll work on more projects. Looking forward to more work. Thank you.
ரொம்ப நன்றி. First Dream Warrior Pictures SR Prabhu சாருக்கும் பிரகாஷ் பாபு சாருக்கும் ரொம்ப நன்றி. கமல்நாக்கு ஒரு பெரிய நன்றி. சிபி சார், ரொம்ப காம்பினேஷன் ரொம்ப கம்மி தான், பட் இருந்தாலும் பயங்கர ஜாலியாக எனக்கு வந்து நான் பயங்கர ஃபஸ்ட்டு டைம் எடுத்ததையும் ஸ்டண்ட்டில் கொண்டு போய் விட்டாங்க. அப்படியே திக்கு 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 திக்குன்னே இருந்துச்சு. சார் தான் பயங்கர ஈஸி பண்ணது. அண்டு இன்னொரு பெரிய டாஸ்க் எனக்கு என்னவா இருந்துச்சு அப்படின்னா, Andrea மேமோட பயங்கரமான ஃபேன் நான். அப்படியே சைடில் நின்று பாட்டெல்லாம் பாடிட்டு இருப்பாங்க. ஐயோ பேசிடுறா பேசிடுறான்னு இருக்கும், பேசவே இல்லை. Ma'am hi ma'am. ஆமாம், இதுதான் ஃபஸ்ட்டு ஹாய். Athulya மேம் வந்து அவங்க எனக்கு முன்னாடியே தெரியும். எப்படின்னா சொந்த ஊர், பார்த்துருக்கேன், பட் பேசினதில்லை. இப்போ ஹை. சிபி சார் கண்டிப்பாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஏன் பிடிக்கும் அப்படின்னா, நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருக்கும்போது sibiraj ஓட தம்பி மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எனக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. எஸ்ஆர் பிரபு சார் ஒரு கிராமத்திலிருந்து ஒரு cinema க்குள்ளே போய் நடிக்கணும் அப்படின்னு நினச்ச ஒரு பையன், ஏதாவது ஒரு படத்தில் நம்ம முகத்தை காமிச்சிட முடியுமான்னு சொல்லி ஆரம்பித்த பயணம் அது வந்து ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் மாதிரியான ஒரு பெரிய பேனர்லேருந்து கால் வந்துச்சு அப்படின்னு டே இதெல்லாம் நிஜம்தானா அப்படின்னு சொல்லி கிள்ளி பார்த்துக்கிட்டேன். அதுவும் இவ்வளோ பெரிய ஒரு ரோலில் எனக்கு ஒரு என்னை கற்பனை பண்ணி பார்த்ததில் வந்து கமல்நாக்கு ஒரு பெரிய நன்றி. எங்களுக்கு அது உண்மையாலுமே என்னால் நம்ப முடியல. ஃபஸ்ட்டு வந்து கமல்னா ஆஃபீஸ்லேருந்து கால் வருது அப்படின்தையும் போய் பார்க்கும்போது சரி ஓகே ஏதோ ஒரு சின்ன ரோலுக்கு கூப்பிடுவாங்க, வந்து ஒரு காமெடி பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இப்படி ஒரு ரோல் கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் இந்த சுச்சுவேஷன் எப்போ நடக்கும் என்னங்கிறதெல்லாம் தெரியல. வந்திருக்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் இங்கே இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நிவாஸ் கே பிரசன்னா சார், எனக்கு அவங்களோட பாட்டு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. Thank you, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. Thank you.
And yeah, last but not the least, Sudheesh sir, மறந்துட்டேன். என்னை வச்சு ஸ்டண்ட் பண்ணுறது ஈஸி கிடையாது. He actually managed to do that. So thank you sir, thank you, thank you guys.
Sasi, Pradeep, அவங்க ரெண்டு பேரோட தான் நிறைய காம்பினேஷன்ஸ் இருந்தது. இன்ஃபேக்ட் மொத்தம் காம்பினேஷன் வந்தது. ரெண்டு பேர் விஷயத்தில் ஒரு விஷயத்தில் ஒத்து போகிறது Andrea ஃபேன் அப்படின்றது. Okay, even I am Andrea fan, so okay. அப்புறம் கமலகண்ணன் சார் வந்துட்டு இதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணியிருந்தேன். அந்த படம் தேட்டரில் ரொம்ப கம்மியான நாள் தான் இருந்தது. நான் லீடாக பண்ணியிருந்த படம். அந்த படத்தை அவர் பார்த்துருந்து, நான் அந்த படம் பார்த்துருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். தேட்டரில் பார்த்துருக்கேன்னாரு. ஸோ ஓகே, பார்த்த சிலரில் அவரும் ஒருவர். ஸோ அதுக்கப்புறம் சரி திருப்பி கூப்பிடுவாங்கன்னா கொஞ்சம் டிலே ஆச்சு. சரி அப்புறம் திருப்பியும் இதுவும் டிலே ஆகுதான்னு பார்த்தேன். பட் திருப்பி கூப்பிட்டாரு. So thanks Kamalkannan. அப்புறம் ப்ரொடியூசர் ட்ரீம் வாரியர்ஸ், பேமெண்ட்டு எல்லா இடத்துலையும் சொல்கிறது வந்துட்டு பே பண்ணால் நான் வந்துட்டு கரெக்டாக பே பண்ணுவோம், கரெக்டாக எவ்வளோ சொல்லணும் பே பண்ணுவோம். நான் பேமெண்ட்டை ஃபாலோ பண்ணதில்லை. இன்ஃபேக்ட் ஒரு சுச்சுவேஷனில் டுவர்ட்ஸ் எண்ட் கரெக்டான டைமில் அந்த பேமெண்ட் எனக்கு இருந்தது as a producer. Thanks sir. அப்புறம் சிபி சார், உங்கள் அப்பாவோட நான் பெரிய ஃபேன், உங்களோட ஃபேனும் கூட. அதுக்கப்புறம் சரி இதுக்கப்புறம் பேசுகிறது இல்லை, படத்தை பாருங்கள், பார்த்துட்டு.
To my team, everybody, thank you for coming. Vattam இந்த ஃபிலிம் வந்து 2018இல் சைன் பண்ணேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் போய், அதுக்கப்புறம் கோவிட் வந்து, அதுக்கப்புறம் அப்படியே இது பண்ணி, ஸோ சடனாக ஒரு நாள் பிரபு சார் வந்து இந்த படம் திருப்பி நம்ம ஆரம்பிக்கிறோம், ரிலீஸ் பண்ணணும்னு. ஓகே, கடகடன் ஒர்க்லாம் ஆரம்பித்தோம். ஸோ இந்த ஃபிலிம் பொறுத்த வரைக்கும் வந்து it's a quirky film. எங்கள் டேரக்டர் கமலாகலன் சார், அவரே ஒரு குவர்க்கியான ஒரு பர்சன் தான். ஸோ அவரோட ஒரு கேரக்டர் தான் அந்த ஃபிலிமே actually. So which is very funny and I had a great time. ஏன்னா எனக்கு யூஸ்வலாக பண்ணுற சாங்ஸ்லேருந்து இந்த படத்தில் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடச்சிது. Thank you Kamal Kannan sir, had a great pleasure working with you. And my producer Prabhu sir, Prakash sir, Thanga Prabhakaran sir. நம்ம நான் சொல்ல தேவையில்லை, ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸோட கண்டென்ட், அவங்க சூஸ் பண்ணுற விஷயங்கள், சூஸ் பண்ணுற கேஸ்ட், என்ன ஒரு விஷயம் பண்ணாலுமே இதில் ஒரு சென்சிபிலிட்டிஸ் இருக்கும். அண்ட் பிரபு சாரோட விஷன், இதை தாண்டி ஒரு பெரிய விஷன் இருக்குது. So I am glad to be associated with you Prabhu sir, thank you so much. And my team, my lyricist Subbu, Mohanrajan sir, ND Rajkumar sir. So இந்த ஃபிலிமில் மொத்தம் 5 சாங்ஸ். இப்போது இந்த ஃபிலிமை பொறுத்த வரைக்கும் it's a very philosophical film தான் சொல்ல முடியும். ஒரு ரொம்ப அழகான ஒரு விஷயம் இருக்குது இந்த ஃபிலிமில். ஸோ அதை மியூசிக்கில் எமோட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ எங்களோட பெஸ்ட் கொடுத்துருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். And once again thanks to Sibiraj sir. நம்ம முன்னாடியே ஒர்க் பண்ண வேண்டியது இந்த ஃபிலிமில் ஒர்க் பண்ணியிருக்கோம். Thank you Athulya. Andrea, my good friend, been known her for like 8 years so far. So I'm glad that I'm working with you, Andrea. So thank you so much everyone for coming, and please support us. Thank you so much. And to my musicians, my sound engineers, my entire team, thank you so much. Thank you.